இளிச்சக்கா நிச்சயதார்த்தத்துக்கு சூப்பரா சாரி எடுத்தாச்சு. ஆமாமா ஆமா, எல்லாம் இறைவன் செயல்.
இளிச்சக்கட்ட பழைய காமெடியே இல்லை, பெரிய கிளவி மாதிரி பேசுதாவோ.
அது ஒன்றும் இல்லாட்டி நம்மள மாதிரி பொறுப்பு இல்லாமல் இருந்தால் காமெடி வரும், பொறுப்போட இருந்தால் காமெடி பேய் கிளவி மாதிரி தான் பேச்சு வரும்.
ஆ கரெக்டு தான், கரெக்டு தான்.
ட்ரெஸ் எல்லாம் கார்லேயே வச்சுட்டு நல்லா ஹோட்டலாக பார்த்து சாப்பிட்டு வருவோம்.
ஆமாம், அப்புறம் அதுக்கு தான் வந்திருக்கு. அப்புறம் இவங்களுக்கு புடவை எடுக்கிறதுக்கு வரது நம்மள பைத்தியமா?
வீட்டில் போனதும் ஷர்ட்டை மாற்றணும், ஒரே சொறி எடுக்கு.
ஆசை தீர எல்லாத்தையும் பரண்டிட்டேன். கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தணும்.
இந்த ஹோட்டலில் சாப்பாடு நல்லா இருக்கும், வாங்க உள்ளே போகலாம்.
யாரு தான் மகாராஜன் ஹோட்டலை பாரு, பிச்சைக்கார ஹோட்டலில் கொண்டு விட்ருக்கோம்.
இல்லாட்டி எங்க சாப்பாடு நல்லா இருக்கும். நான் ஒரு என் புருஷன் கூட வந்து சாப்பிட்டுருக்கேன்.
நீ நல்லா இருக்குன்னு சொல்கிறதுனால தான் வாரேன்.
இல்லைன்னா அப்படியே ரோசப்பட்டு போயிருவேன். திண்ணி பண்டார வாட்டி.
ஃபேமிலியாக வந்தவங்கெல்லாம் ஒரு பக்கமும் ஃப்ரெண்ட்ஸாக வந்தவங்களாம் ஒரு பக்கமும் உட்காந்துக்கோங்க.
இளிச்சக்க பற்றியே எப்படி நம்மளெல்லாம் பிரிக்கான். ஏட்டே மெண்டல், அவங்கெல்லாம் குடும்பமாக வந்தவங்க குடும்பமாக சாப்பிட்டுட்டோமே, தனியாக வந்தவங்க தனியாக சாப்பிடுவோம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். அதே அப்படி சொல்லுதான், எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடணும்னு சொல்ல வேண்டியதானே. பிரிக்கான் பிரிக்கான் பிரிக்கான். ஒரே இதில் எப்படி எல்லாரும் உட்காந்து சாப்பிட முடியும்? மடியில மடியில ஏட்டி உட்கார முடியும்? பாட்டி போய் உட்காரு. இளிச்சக்க எப்படி மனசு மாறுவோம் நான் நினைச்சே பார்க்கலையே. சாப்பிடன்னு வந்தாதான் மனசுக்கு சந்தோஷமா இருக்கு, மோஜல சிரிப்பே வருது.
என்ன சாப்பாடு சாப்பிடுத, உனக்கேமா உடம்பு வைக்க மாட்டுக்கு?
நல்ல உடம்பு அப்படித்தான் இருக்கும். யோகா டீச்சருக்கு இடம் இல்லையோ? ஐயோ பாவமே. வரியா மடியில உட்காருதியா? வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். யோகா டீச்சர் என்கிட்ட வந்து உட்காருங்க. சரி சரி சரி.
எல்லாரும் என்ன சாப்பிட்றீங்க?
பெரியத்தான் வெஜிடேரியன் மீல்ஸே போதும்.
மற்றவங்ககிட்டையும் கேளுனே, நீங்களாம் என்ன சாப்பிட்றீங்க?
தம்பி எதுனாலும் ஆர்டர் பண்ணுங்க, நாங்கள் சாப்பிடுவோம். ப்ரோ எனக்கு ஒரு சிக்கன் ரைஸ்.
அக்கா இது vegetarian hotel.
Oh my god, same same puppy same to me.
சை, ஒரு சிக்கன் பிரியாணி கிடைக்கும்னு வந்தால் கடைசியில் காய்கறி தான் கிடைக்கும் போல். நான் என்ன ஆடா மாடா?
சாரிக்கா, வேற ஹோட்டலுக்கு வேணா போவோமா?
ஐயோ தம்பி, அவளுக்கு விளையாட்டுத்தனமா பேசுவாளுவோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்க வந்து என்ன ஆர்டர் பண்ணதீங்களோ அதே இருக்கட்டும்.
அங்கே எல்லாருமே வெஜிடேரியன் மீல்ஸ் சொல்லியிருக்காவோ.
மீனா? என்ன மீன்? மீனா இது மீனுண்டா?
இல்லைக்கா, வெஜ் சைவ சாப்பாடு சொல்லியிருக்காவோ.
ஆ நம்மளுக்கு அதே கொண்டு வந்துருங்க. இங்கே 5 பேர் இருக்கோம்ல, 5 பேருக்கு அது போதும்.
கன்ஃபார்ம் தானே?
ஆ கம்பாம் தான்.
அவங்களுக்கும் வெஜிடேரியன் மீல்ஸே சொல்லிட வேண்டிதான். சார் என்ன வேணும்? 11 வெஜிடேரியன் மீல்ஸ்பா. Okay sir.
Maharaja வேற கடை கிடைக்கலையோப்பா. நல்லா அசைவம் சாப்பிட்றலாம்னு நினைச்சேன், ஆசையா இருந்தேன். கடைசியில் காய்கறியை கொண்டு விட்டுட்டேன்.
இல்லை சுத்தி வர்ற வழியில தான் இருந்தது. எல்லாரும் பசியோட இருப்பீங்கன்னு தான் இங்கே கூப்பிட்டு வந்தேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, அதெல்லாம் இல்லை, இது கொடுத்தாலும் சாப்பிட்ற கூட்டம் தான்.
இது என்னது கிண்ணத்துல கிண்ணத்துல கொடுத்துருக்கான்? ஆ இது பேரு சவுத் இந்தியன் தாலி.
தாலியா? கழுத்துல போடுறது தாலியாட்டி?
ஏக்கா தாலினா தட்டுன்னு நினைக்க, எனக்கு சரியா தெரியல. அப்பதான் சொல்லுவோம் நார்த் இந்தியன் தாலி, பஞ்சாபி தாலி, அந்த தாலி இந்த தாலின்னு. அதில் இது ஒரு தாலி.
சரி, இந்த தாலி எவ்வளவு? ஒரு தட்டுல கிண்ணம் கிண்ணமா வச்சிருக்கான், அஞ்சரை பெட்டி மாதிரி.
இந்த தாலிக்கு எப்படி ஒரு 200 250 ரூபா இருக்கும்.
ஏ பாவமே, ஒரு தாலி 250 ரூபாயா? இதை வாங்கி திங்கிறதுக்கு நம்ம தாலி வந்துரும் போலயே.
ஆமாம் ஆமாம், பாவம் மகராஜன் பணக்காரன்ட்டு வாங்கி கொடுக்காம போல. இதுக்கு ஒரு பிரியாணி 100 ரூபாய்க்கு வாங்கி அழகாக ரோட்டு கடையில் தின்னுட்டு போயிடலாம். இது தேவையா?
ஆ அப்படி சொல்லுங்க கீதாக்கா. அழகா 100 ரூபாய்க்கு சிக்கன் பிரியாணி வாங்கி திங்களே, தேவையா தாலி கோழின்னு?
ஆனா இது நல்லது டி உடம்புக்கு. எல்லா காய்கறி கூட்டம் வச்சிருக்கான். தயிர், மோர், அப்பளம், அதுக்கப்புறமா வடை, ஸ்வீட்டு, பூரி, சப்பாத்தின்னு எவ்வளவு வச்சிருக்கான் பாரு.
எம்மாடி இவ்வளோத்தையும் திங்கிறதுக்கு நம்ம கல்யாண வீட்டுக்காக வந்திருக்கோம். ஒரு பிரியாணியை வாங்கினோமா, நல்லா மூக்கு புடக்க தின்னோமா, வீட்டில் போய் வாங்கினோமான்னு இருக்கணும். இது யாருக்கு வேணும்? பாவண்டி அந்த பையன் வாங்கி கொடுத்ததை குறை சொல்லாமல் தின்னுங்கோ.
எப்பா வருங்காலம் மருமகனை சொல்லிட்டோமா, என்ன கோவம், ஏ கடவுளே.
இல்லட்டி யாரா இருந்தாலும் நான் அப்படித்தான் சொல்லுவேன். நம்ம கவுண்டி செலவு பண்ணதாவுல்ல. சரி சரி, எது தின்னுட்டு மிச்சம் எதுவும் இருந்ததுன்னா நான் ஒரு கவர் வச்சிருக்கேன், அதில் அள்ளி போட்டு வீட்டுக்கு கொண்டு போயிருவேன் என் மவனுக்கு.
எதுக்கு கவரில் அள்ளி போடணும் பிச்சைக்காரி கணக்கா? உங்கள் ப்ரோ தானே, உங்கள் வடிவு மம்மிக்கு மாவன். கேளுங்க ஒரு சாப்பாடு பார்சல்.
எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. ப்ரோ அவ்வளோவா நம்மகிட்ட பேசுறதில்ல, மம்மி கணக்கா.
மம்மி மம்மின்னு நல்லதாக மயக்கி வச்சிருக்கியோ. அடுத்து என்னது டார்கெட்டு? ஒரு பெரிய தங்கச்சி என்ன வாங்கி போட்டுற வேண்டியதானே அதுக்கிட்ட.
நல்ல கொடுத்துச்சே எப்பா. யோகா டீச்சரு நல்ல தின்னமா, ஆள் மெலிஞ்சாப்புல இருக்க பத்தி நல்ல தின்னு தின்னு.
வடிவு பாட்டி பாவம் ரொம்ப பாசமா இருக்கு. ஆனா அதை தான் கொல்லணும், வேற வழியே இல்லை. பெரியத்தான் ஒரு பார்சல் சொல்லிட வேண்டியதானே உங்க வருங்கால மனைவிக்கு? பேசாம இவளை போட்டு தள்ளிடலாமா?
மது, சும்மா கிண்டல் அடிக்காத.
எப்பா என்ன வெக்கம். இவளை கிள்ளி விடணும், பரண்டி பரண்டி வைக்கணும். எம்மா ஏதோ கடிக்கி. யோகா டீச்சர் கீழே என்ன பண்றீங்க? சாப்பாட்டுல முள்ளு இருக்கு, அதுதான் ஒன்ன கடிக்கி.
என்ன இந்த யோகா டீச்சர் கதை விட்டுக்கிட்டு திரிகிறா? வெஜிடேரியன் ஹோட்டல்ல எப்படி மீன் முள் இருக்கும்? இவன் மொழியும் சரியில்லை, ஆளும் சரியில்லை. இவளை கூட்டே வந்திருக்க கூடாது. எல்லாம் இந்த சித்தி பார்க்குற வேலை. யோகா டீச்சர் மேலே ஏறி உட்காரு. கீழே என்ன பரண்டுட்டு இருக்க? பரண்டு. சாப்பாடை பார்க்காம எப்படி கண்ணை உருட்டி என்னையே பார்த்துட்டு இருக்கா. இந்த மெண்டலை பார்த்தாலே பயமா இருக்குப்பா.
சரி, நேரத்தோடி சாப்பிட்டு வீட்டுக்கு போகணும். சாயந்தரம் பிள்ளைகள் வந்துரும்ல.
சாப்பாடு நல்ல ருசியாக இருக்குது. தினமும் சாப்பிடணும் இப்படித்தான்.
ஆமா, தியானமா இப்படி சாப்பிட்டா பிச்சை தான் எடுக்கணும்.
எல்லாரும் நல்லா வாங்கணுங்கிறத வாங்கி சாப்பிடுங்க. எக்கோ எதுவும் வேணுமா?
இப்ப எதுவும் வேண்டாம், இதே நிறைய இருக்கு. இதே மிஞ்சுறத கேன் பேக்ல தான் போட்டு கொண்டு போகணும்.
<laughs> அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாதீங்க. வேணா சொல்லுங்க, பார்சல் சொல்கிறேன்.
ஐயா பார்சல்லாம் வாங்கினா வீணா போயிரும். இதே மிச்சம் வைக்க மனசு இல்லாம உள்ள தள்ளிக்கிட்டு இருக்க. நீங்க போதும் போதும், நீங்க பில்லு கட்டிருங்கோ.
ஆ சரிக்கா.
சரி, சேலை ஷாப்பிங் முடிஞ்சது. அடுத்து என்னவோ தெரில.
பார்ப்போம். ஒரு வழியே பூ வச்சாச்சு, நிச்சயதார்த்தத்துக்கு புடவை எடுத்தாச்சு. அடுத்து என்ன வருதுன்னு பார்ப்போம்.
எப்போ சிவா சாப்பிட்டியா?
இனிமே தான்ப்பா சாப்பிடணும்.
சாப்பிடாம இருந்து சாவ போறான்.
நீ என்ன டீ பாம்பு பொந்துக்குள்ளேருந்து வந்த மாதிரி திடீர்னு வர?
பனிமலர் வீட்டில் போய் முட்டை வாங்கிட்டு வாரேன். நிச்சயதார்த்தத்துக்கு புடவெல்லாம் எடுத்திருக்காவோ. எவ்வளோ தெரியுமா? 1,20,000 ரூபாய்க்கு புடவை. இஷ்டம் இல்லாமல் அதெல்லாம் நடக்கு. இவன் இங்கே கிடந்து பிச்சைக்கார பையன் மாதிரி எந்த நேரமும் அழுது வடிஞ்சுக்கிட்டு இருக்கான். என்னன்னு கேளுங்க அவனை.
1 லட்ச ரூபா புடவை கதெல்லாம் இருக்கட்டும், நேற்று என்னமோ அடிச்சு பிறண்டு ஓடி வந்திய, என்ன பிரச்சனை? இப்போ ஒயாம அஞ்சாவது தெருவுக்கு போயிட்டு இருக்க, அங்கே யாரை பார்க்கட்டி போகிற?
ஐயோ, புது மருமகளை பற்றி எதுவும் சொல்ல வேண்டாம். அப்புறம் இந்த பையன் ஊருக்கு ஓடிடுவான். அங்கே தெரிஞ்ச ஒரு அக்கா இருக்காவோ, அவங்கள பார்க்க தான் போனேன்.
பொண்ணுக்குன்னு பார்த்துட்டு அலைஞ்சிய, அதான் கேட்டேன். நேற்றுலாம் மரண பயம் தெரிஞ்சுதான் உன் மூஞ்சில. ஏன் அப்படி ஓடி வந்து மூச்சு இறைக்க தண்ணி குடிச்ச? யாரும் அடிக்க உன்னை கொல்ல விரட்டுனாவளா?
நேற்று தான் அந்த வெண்ணிலா மோதி கத்தியை கொண்டு தொண்டையில வச்சுட்டேன். நான் வந்ததே பெரிய இதில் கண்ணால் பார்த்த மாதிரி கேட்காரு. வெண்ணிலா விஷயத்தை காரத்தை கொண்டு இப்போதைக்கு சொல்ல வேண்டாம். அதை விடுங்க, முதல்ல இவன் என்னன்னு கேளுங்க.
தம்பி, இப்படியே சோகமாக இருக்காண்டாம். அவியவிய வாழ்க்கையை பார்த்துட்டு போங்கோ. அவங்க வாழ்க்கையை பார்த்துட்டு அவங்க போயிட்டாவோ, நீயும் உன் வாழ்க்கையை பார்த்துட்டு போயிருப்பா. போ, பெங்களூருக்கு போவையால செய்யி, ஃப்ரெண்ட்ஸுங்களோட சந்தோஷமாக பேசு, இரு, எடு, வையி. இந்த பழைய உடஞ்சி போன ரெக்கார்டை கேட்டுட்டு வாழ்க்கையை நாசம் பண்ணிடாத.
ஊருக்கு எதுக்கு போனோம்? இங்கே இருக்கட்டும், உனக்கு நான் பொண்ணு பார்க்க போறேன்.
வாயை மூடு காமாச்சி, பொண்ணு பார்க்க போகிறாளாம். பேசாமல் இரி. ஒரு விஷயத்துலேருந்து வெளியே வர நாள் எடுக்கும். உடனே இன்னொரு பிள்ளையை கெட்டி வச்சு அவனை வேதனைப்படுத்தணுமா?
இன்னைக்கு நான் ஈவினிங் கிளம்பிடுவேன்ப்பா, டிக்கெட் போட்டேன்.
ஆ சரி சரிப்பா.
இன்னைக்கு சாயந்தரம் இவனை போக விடக்கூடாது. நெஞ்சு வலின்னு ஏதாவது ஒரு ட்ராமா பண்ணி இருக்க வச்சிடணும். வெண்ணிலாவையும் இவனையும் சந்திக்க வைக்கணும்.
முனிஸ் அதுக்குள்ளே என்ன மறந்து அடுத்த வாழ்க்கைக்கு ரெடி ஆயிட்டா. நான் அவளையும் நினச்சி நினச்சி மறக்க முடியாமல் தினம் தினமும் கண்ணீரில் மிதக்கிறேன். பேசாம இந்த கடலில் விழுந்து செத்துடலாம் போல வருது. வாழவும் முடியல, சாகவும் முடியல, என்ன பண்ணனே தெரியல. எங்கள் அம்மா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணால் என் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். ஆனால் மோனிஸ் இப்படி மாறுவான்னு நான் கனவுல கூட நினைக்கல. எனக்காக காத்துக்கிட்டு இருக்கலாமே, கல்யாணமே வேண்டான்னு இருக்கலாமே, இப்படி பண்ணணுமா? சரி, அவளையும் குறை சொல்ல முடியாது. அவளுக்கு அப்பா கிடச்சிருக்காரு இப்போந்தான். அவர் எவ்வளவு பாசமாக இருக்காரு. அவருக்காகவாது ஏதாவது பண்ணணும்னு தான் அப்படி பண்ணியிருப்பா. அவங்க அம்மாவும் பாவம் தானே.
சார், இவளை மறக்கவும் முடியாது, இங்கே இருக்கவும் முடியாது. எங்கேயாவது போயிட வேண்டியதுதான். பேசாமல் வெளிநாட்டுக்கு போயிடலான்னு நினைக்கேன். பெங்களூர் போகிறத கேன்சல் பண்ணிட்டு வெளிநாட்டுக்கு போகலாம். ஒரு ஒரு மாதம் பல்ல கடிச்சிட்டு இருக்கணும்.
இந்த வீட்டு கேட்டோடி போகும்போது நான் மனசுக்கு சங்கடமா இருக்கு. சி, இனி இந்த வீட்டுக்குள்ள நான் போகவே மாட்டேன். அவரே வந்து என்னைய பொட்டு வச்சு கூப்பிட்டாதான் போவேன். ஓடி ஓடி ராசத்தி ராசத்தின்னு பெறத்தால வந்தாரு. அதுக்கப்புறம் விரட்டி விடுதாரு. வேண்டாம், இவருக்கு சொத்து சுகமும் வேண்டாம், இவரும் வேண்டாம் அப்படின்னு சொல்ல மனசு வர மாட்டேக்கி. சொத்து வேணும், சொத்து இல்லாமல் வாழ முடியாதுல்ல. வாழறதுக்கு சொத்து வேணும். அப்புறம் வந்து கல்யாணம் கட்டிட்டு வாழறதுக்கு பெருசனும் வேணும். பாப்போம் எப்படித்தான் வருதுன்னு பார்ப்போம். ஆனால் வெளியே போக மாட்டேன். எத்தான் பெரிய வீடு, வீட்டு பிரிஞ்சு போக மனசே வரமாட்டேக்கு. என்ன செய்யுது? ஆ, கடவுள் விட்ட வழிபடி போவோம். ஏன் பெருசனும் லேஸ்பட்டவன் கிடையாது. தன்னுடைய அக்கா எவ்வளோ தப்பு பண்ணாலும் அவளை 2 நாள்ல கூட்டு கொண்டு வச்சுக்கிட்டான். அப்போ நான் பொண்டாட்டி தானே, என்னையும் அப்படி செய்யலாம்ல? ஆ, அவனுக்கு தெரியதானே செய்யுது அவங்க வீட்டாள் யாரு வெளியாள் யாருன்னு. இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்ன பண்ணிட்டு இருக்க?
தம்பி, இந்த சிப்ஸ் தின்னுட்டு இருக்கேன்ப்பா, நல்லா ருசியா இருக்கு. இந்த கடையில் ஆர்டர் போட்டேன், வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துட்டான். ஃபோன்ல இருந்து போடணுமாமே. எனக்கு இவ்வளோ நாள் தெரியாமல் இருந்தது. 100 ரூபா கொடுத்தா போதும், நல்லா சூப்பராக இருக்கு.
ஆ, நல்ல தின்னு. ஒன்று போதுமா இல்லை இன்னொன்று வாங்கிக்கிறியா?
இன்னைக்கு முத நாளுங்கிறதுனால ஒன்று வாங்கி தின்றுருக்கேன். நாளைக்கு நல்லா இருந்ததுன்னா ஒரு 2-3 வாங்கி வச்சுக்கிடணும்.
இருக்கிறது ரெண்டே ரெண்டு பேர். அழகா வீட்டில் சமைக்கலாம். கடையில் வாங்கி தின்னுக்கிட்டு இருக்க நீ. ஆ, சொத்தை அழிக்கிறது நீ ஒருத்தி போதும். இங்கே இரு, நீ பண்ணதெல்லாம் நான் மறக்கலை. ஏதோ அக்கா கூட பிறந்தவங்கிறதுக்காக போனால் போதும்னு உன்னைய வீட்டில் வச்சிருக்கேன். அதை விட்டுக்கிட்டு நீ அதை வாங்கி தங்கும் இதை வாங்கி தங்கும் இந்த கதையே இருக்கக்கூடாது. ஆமாம், இது வாங்குறதுக்கு உனக்கு துட்டு எங்கேருந்து கிடச்சிது?
என்ன தம்பி, அக்கா ஒரு 100 ரூபா கூட எப்போ இல்லாமல் இருக்க போறேன்?
ஒரு ரூபா ஒரு ரூபா நீ வேணும்னாலும் நீ என்கிட்ட தான் வாங்கணும் இனிமே. ஆமாம்.
வியாதியில போறவன் என்னை பிச்சைக்காரியோடி மோசமா வச்சுட்டானே.
பணம் பணம் சாவுதாளுவோ.
காலேஜுக்கு போகாம இங்கேயே நான் என்ன செய்தேன்னு ஓட்ட விட்டுக்கிட்டே அலையதானே பேதி இருப்பான். சிப்ஸு திம்போம், நல்லா ருசியா இருக்கு. இவன் நம்ம மேலே எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துக்கிட்டு கண்ணில் காண விடாம பண்ணிக்கிட்டு இருக்கான். பேசாட்டிக்கு நம்ம 2 பிள்ளைகளையும் காசுலேருந்து கூட்டு வந்து கொஞ்ச நாளைக்கு வீட்டில் போட்டுருவோம். அதுக்கு மாமா மாமான்னு ஒட்டிட்டு கிடக்காத பார்த்து கண்டிப்பாக மனசு மாறுவான். அப்படியே என் மேலேயும் அன்பு வரும். ஆமாம், அதான் கரெக்டு. பிள்ளைகளை கூட்டு வந்துட வேண்டியதான்.